JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐசுவரியமும் மகிமையும் ஜீவனுமாம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: மேலிருந்து மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லர். இதனுடைய விளக்கம் என்னவெனில், பண்பு இல்லாதவர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உயர்ந்தோர் அல்லர். இழிவான காரியங்களில் ஈடுபடாதவர்கள் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்தோரே ஆவார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாய் இருப்பது நலம். சிந்தனைக்கு: கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் நற்பண்புள்ளவர்களாய், இழிவான காரியங்களை வெறுக்கிறவர்களாய், உமக்கு பயந்து உயர்வை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.